இன்றைய ஆன்மீக தகவல்ல பார்த்துட்டோம்னா நிறைய பேருக்கு நம்ம நல்ல காலம் எது, எதிர்மறையான காலங்கள் எது அப்படிங்கிறது தெரிய மாட்டேங்குது. இந்த மாசத்துல இது பண்ணலாமா? பொதுவா நம்ம வந்து ஆடி மாசத்துல எதுவும் பண்ணக்கூடாது. அதே மாதிரி பார்த்துட்டோம்னா ஐப்பசி மாசம் எனக்கு எதுவுமே பண்ண வேண்டியதில்லை, சித்திரை மாசம் எதுவுமே பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி யதார்த்தமா விட்டுன்னு இருப்பா. சரி, ஏன் ராசிக்கு இந்த மாசம் சூட் ஆகுமா அப்படின்னு நிறைய பேருக்கு தெரியறது கிடையாது. எந்தெந்த ராசி எந்தெந்த மாசம் சூட் ஆகாது, எந்த மாதம் வந்து சூட் பண்ண முடியாது, எந்த மாதம் வந்து ஜெயிக்க முடியும், எந்த மாதம் வந்து எனக்கு சரி இருக்காதுங்கிற ஒரு பெரிய தகவல் ஜோதிட ரகசியங்களை பத்தி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். முக்கியமான ஒரு விஷயம், ரொம்ப கவனமா கேளுங்க. உங்க ராசிக்கு எந்த மாதம் சரி இருக்காது, எந்த மாதம் சரி இருக்கும். ஜோதிட ரகசியங்களை பார்த்துட்டுனா எட்டாவது மாசம் பன்னிரெண்டாவது மாசம் தான் நமக்கு சேராத மாசங்கள், நமக்கு சரி இருக்காது அப்படிங்கிறத ஜோதிட ரகசியங்கள் சொல்லிட்டு இருக்கு. மேஷ ராசிக்கு எந்த மாசம் சரி இருக்காது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். மேஷ ராசிக்கு அப்படின்னு பார்த்துட்டோம்னா கார்த்திகை மாதமும் பங்குனி மாதமும் கொஞ்சம் கவனமா பார்த்துக்கணும். புதிய புதிய விஷயங்கள்லாம் செய்யாம இருக்கிறது நல்லதுதான், புதிய புதிய விஷயங்களை தள்ளி வைக்கிறது நல்லதுதான் அப்படின்னு சொல்லலாம். அவளுக்கு வந்து ஐப்பசி மாதம் ரொம்ப விசேஷகரமான மாதமாகவும், அது மாதிரி வைகாசி மாதம் லாபகரமான மாதமாகவும் இருக்கக்குண்டான தன்மைகள் உண்டு அப்படின்னு சொல்ல முடியும். ரிஷபராசி நேயர்களுக்கு பார்த்துட்டீங்கன்னா ஆனி மாதம் ரொம்ப நல்லா சூட் ஆகக்கூடியதாகவும் நினைச்ச காரியத்தை கை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளும் ஏற்படுத்தி கொடுக்கும். பங்குனி மாதமும் அவளுக்கு ரொம்ப விசேஷகரமா இருக்கும். சரியில்லாத மாதம் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தோம்னா சித்திரை மாதம் அவ்வளவு விசேஷகரமா இருக்காது. அதாவது ஏப்ரல் ஃபோர்டீன்த்ல இருந்து மே ஃபோர்டீன்த் வரைக்கும் நம்ம சொல்லிட்டு இருக்கோம். அடுத்தது பார்த்துட்டு அப்படின்னு சொன்னா இவாளுக்கு சரியில்லாத மாதத்துல பார்த்துட்டோம்னா தனுர் மாதம்னு சொல்லுவா. அதாவது மார்கழி மாதம் அவ்வளவு விசேஷகரமான மாதங்கள் கிடையாது. மார்கழி மாதம் எடுக்கக்கூடிய சில காரியங்கள் அவளுக்கு தடைகள்ல முடியறதுக்கு உண்டானதாக இருந்துட்டு இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியும். மிதுனராசி அன்பர்களுக்கு எந்த மாதம் எனக்கு நன்னா இருக்கும் அப்படின்னு பார்த்துட்டோம்னா ஆடி மாதம் விஷயங்கள்லாம் இவாளுக்கு லாபகரமான செய்திகளா இருந்துட்டு இருக்கும், நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படக்கூடியதாக இருக்கும். இவாளுக்கு சரியில்லாத மாதம் அப்படின்னா வைகாசி மாதம் அவ்வளவு விசேஷகரமா இருக்காது. தை மாதங்கள் கொஞ்சம் குறைவாக இருந்துட்டு இருக்கக்கூடிய வாய்ப்புகளை இருக்கும். கடகராசி அன்பர்களுக்கு பார்த்துட்டல் அப்படின்னு சொன்னா இவாளுக்கு மிதுன மாசம்னு சொல்லுவா. மிதுன மாசம்னா ஆனி மாசம் அவ்வளவு விசேஷகரமா இருந்துட்டு இருக்காது. மாசி மாதமும் அவ்வளவு விசேஷகரமா இருந்துட்டு இருக்காது. இவாளுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கக்கூடிய மாதம் அப்படின்னு பார்த்துட்டோம்னா ஆவணி மாதம் ரொம்ப அற்புதமான செய்திகள் கிடைக்கிறது, திருமண காரியங்கள் கூடி வருது, நினைச்ச காரியங்கள்லாம் கை கொடுக்கறதுக்கு உண்டான வாய்ப்புகளை பெற முடியும் அப்படின்னு சொல்ல முடியும். சிம்மராசி அன்பர்களுக்கு பார்த்துட்டோம்னா ஆடி மாதம் அவ்வளவு விசேஷகரமா இருந்துட்டு இருக்காது அப்படின்னு சொல்ல முடியும். அதே மாதிரி பார்த்துட்டேன் அப்படின்னு சொன்னா பங்குனி மாதம் இவாளுக்கு யதார்த்தமாகவே அந்த காரியங்கள்லாம் தடையா இருக்கக்குண்டான தன்மைகள் இருக்கும். இவாளுக்கு அற்புதமான மாதங்கள் அப்படின்னு சொன்னா ஐப்பசி மாதம் ரொம்ப விசேஷகரமா இருக்கும், புரட்டாசி மாதம் ரொம்ப விசேஷகரமா இருக்கும். நினைச்ச காரியங்கள் கை கொடுக்கறதுக்கு உண்டான வாய்ப்புகளை பெற முடியும். கன்னிராசி நேயர்கள் அப்படின்னு பார்த்துட்டோம்னா இவாளுக்கு எந்த மாசம் சிறப்பு இருக்காது. ஆவணி மாசம் சிறப்பு இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் கம்மியா இருக்கு. சித்திரை மாதத்துல சில தடங்கல்கள் நிறைய இருந்துட்டு இருக்கும். இவாளுக்கு அற்புதமான மாதங்கள் அப்படின்னு சொன்னா பார்த்துட்டு அப்படின்னா ஐப்பசி மாதம் வெற்றிகளை கொடுக்கக்கூடிய மாதமாக இருந்துட்டு இருக்கும். நினைச்ச காரியங்கள் கைகூடும். ஆடி மாதம் ரொம்ப விசேஷகரமான மாதமாக இருந்துட்டு இருக்கும். துளாராசி அன்பர்களுக்கு பார்த்துட்டேன் அப்படின்னு சொன்னா புரட்டாசி மாதம் அவ்வளவு விசேஷகரமா இருந்துட்டு இருக்கா. எந்த காரியத்தில சில தடங்கல்கள் யதார்த்தமா ஏற்பட்டு இருக்கும். அதே மாதிரி பார்த்துட்டேன் அப்படின்னா வைகாசி மாதம் இவாளுக்கு சின்ன காரியத்தை எடுத்தாலும் அது ரொம்ப டிலேவா இருக்கக்குண்டான தன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். இவ அற்புதம் தரும் மாதங்கள் அப்படின்னு சொன்னா கார்த்திகை மாதம் ரொம்ப விசேஷகரமா இருக்கும். நினைச்ச காரியத்தை கை கொடுக்கக்கூடாதுன்னு இருக்கும். அது மாதிரி ஆவணி மாசமும் இவாளுக்கு ரொம்ப அற்புதமான மாதங்களாக இருக்கும். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு விருச்சிக ராசி அன்பர்களுக்கு எந்த மாதம் வந்து விசேஷகரமா இருக்காது அப்படின்னு பார்த்துட்டோம்னா இவாளுக்கு ஐப்பசி மாதம் விசேஷகரமா இருக்காது. அதே மாதிரி ஆனி மாதம் சில தடைகள் யதார்த்தமா இருந்துட்டு இருக்கும். இவாளுக்கு மார்கழி மாதம் ரொம்ப வெற்றியும் லாபத்தையும் கொடுக்கக்கூடிய மாதமாகவும் புரட்டாசி மாதம் இவாளுக்கு கை கொடுக்கறதுக்கு உண்டான தன்மைகளும் ஏற்படுத்தி கொடுக்கும். தனுராசி நேயர்களுக்கு பார்த்துட்டேன் அப்படின்னு சொன்னா இவாளுக்கு அற்புதம் தரக்கூடிய மாதங்கள் தை பிறந்தா வழி பிறக்கும்னு சொல்ற மாதிரி தை மாதம் இவாளுக்கு வெற்றி தரக்குண்டான மாதமாகவும் இருந்துட்டு இருக்கும். அதே மாதிரி பார்த்துட்டேன் அப்படின்னு சொன்னா ஐப்பசி மாதம் ரொம்ப விசேஷமா இருக்கும். கார்த்திகை மாதம் சில தடைகள் யதார்த்தமா இருந்துட்டு இருக்கும். ஆடி மாசமும் சில தடைகள் யதார்த்தமாக இருக்கும். மகர ராசி நேயர்களுக்கு இவாளுக்கு பார்த்துட்டோம் அப்படின்னு சொன்னா மார்கழி மாசம் சின்ன சின்ன தடைசங்கள் யதார்த்தமா இருந்துட்டு இருக்கும். எந்த காரியத்தை எடுத்தாலும் கொஞ்சம் லேட்டா நடக்கிறது, டிலே ஆகக்குண்டான தன்மைகள் நிறைய இருந்துட்டு இருக்கும். இவாளுக்கு பார்த்துட்டோம்னா ஆவணி மாசம் சில தடங்கல்கள் யதார்த்தமா இருந்துட்டு இருக்கும். இவாளுக்கு வெற்றி தரக்கூடிய மாதங்கள் கார்த்திகை மாதம் ரொம்ப அற்புதமான மாதம். மாசி மாதம் ரொம்ப அற்புதமான மாதங்களாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அடுத்தது ஜோதிட ரகசியத்துல கும்பராசி. கும்பராசிக்கு பார்த்துட்டேன் அப்படின்னு சொன்னா லாபகரமான மாதம்னா பங்குனி மாதத்துல இவாளுக்கு நல்ல முன்னேற்றமான மாதங்களாக இருந்துட்டு இருக்கும். பங்குனி மாதம் நினைச்ச காரியத்தை கை கொடுக்கறதுக்கு உண்டான வாய்ப்புகள் நிறைய இருந்துட்டு இருக்கு. அதே மாதிரி பார்த்துட்டோம்னா ஆவணி மாதம் இவாளுக்கு ரொம்ப அற்புதமான மாதங்களாக இருந்துட்டு இருக்கும். லாபகரமான மாதங்கள்ல மார்கழி மாதமும் ஒண்ணு அப்படின்னு சொல்லலாம். கும்பராசிக்கு வந்து விரயம் கொடுக்கக்கூடிய மாதங்கள் அப்படின்னு பார்த்துட்டீங்க அப்படின்னா தை மாதத்துல சில விரயங்கள் யதார்த்தமா இருந்துட்டு இருக்கும். பெரியவங்க பெரியவங்களுடைய உடல் ஆரோக்கியம் எல்லாம் கொஞ்சம் குறைபாடுகள் இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இந்த மாதத்துல நிறைய இருந்துட்டு இருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா புரட்டாசி மாதம் சில தடங்கல்கள் யதார்த்தமா இருக்கக்குண்டான வாய்ப்புகள் உண்டு. மீனராசி நேயர்கள், இந்த மீனராசி நேயர்களுக்கு பார்த்துட்டீங்கன்னா எந்த மாதம் ரொம்ப விசேஷகரமா புதிய தொழில் தொடங்குறதுக்கெல்லாம் மார்கழி மாதம் இவாளுக்கு ரொம்ப அற்புதமாகவும் பண வரவுகள் நிறைய இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் உண்டு. அதே மாதிரி தை மாதம் இவருக்கு ரொம்ப நன்னா இருக்கிறதுக்கு உண்டான தன்மைகள் உண்டு. அதே மாதிரி சித்திரை மாதம் இவங்களுக்கு நல்ல லாபகரமா இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுக்கும். மற்ற மாதங்கள் சரியில்லை அப்படின்னு சொன்னா மாசி மாதத்துல சில விரயங்கள் யதார்த்தமா இருந்துட்டு இருக்கும். அதே மாதிரி பார்த்துட்டோம்னா ஐப்பசி மாதம் லாபம் உண்டு, ஆனா காரிய தடசங்கள் யதார்த்தமா இருந்துட்டு இருக்கும். ஆக பன்னிரண்டு ராசிகளுக்கு உண்டான நல்ல மாதங்களும் வெற்றி தரக்கூடிய மாதங்களும் விரய மாதங்களும் சில கஷ்டப்படக்கூடிய யதார்த்தமான தமிழ் மாதங்களை பற்றி நம்ம பார்த்தோம். இந்த மாதிரி உங்களுடைய சில காரியங்களை ஜோதிட ரகசியத்தில் இருக்கக்கூடிய விஷயங்களாக வெற்றி கொள்ள முடியும். சரி, இதுக்கெல்லாம் என்ன பரிகாரம் பண்றது நல்லது? எனக்கு சரியில்லைன்னு சொன்னா அந்த மாதத்துல நான் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்துட்டேன்னா முடிஞ்ச வரைக்கும் விநாயக பெருமான வீட்டுல, அதாவது மரகத விநாயகர்னு சொல்லுவாங்க, எருக்களம் பிள்ளையார்னு சொல்லுவா, இந்த ரெண்டு விநாயக பெருமான வீட்டுல வச்சுண்டு இரட்டை பிள்ளையாரா வச்சுக்கிறது ரொம்ப விசேஷம். இரட்டை பிள்ளையாரா வச்சு இரட்டை பிள்ளையாரா வணங்குறது மூலமாக வெற்றிகள் குடிக்கக்கூடியதாக இருந்துருக்கும். பிடியதன் உருவுமை கொளமிகு கரியது வடிகொடு தனதடி வழிபடும் அவரிட கடிகன பதிவர அருளினன் மிகு கொடை வடிவினர் பையில் வழி வளமுற இறையே என்ற நாமத்துக்கேற்றா பொறி வழிபடுபவர்களுடைய இடர்களை அறவே எடுக்கக்கூடியவர் விநாயகப் பெருமான். அவரை வணங்கும் பொழுது இன்றைய தினம் வெற்றிகரமான தினமாக அமைத்துக் கொடுக்கும்.